Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்ற காணொலியின் அடிப்படையில் பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போன்றவர்களுக்காக படம் எடுத்த பல தயாரிப்பாளர்கள், அவர்களது முதலீடுகள் என tamil திரையுலகம் ஒரே நேரத்தில் கலையாகவும் அரசியலாகவும் மலர்ந்ததை பார்த்தோம். மேற்சொன்ன அனைவரின் கூட்டு உழைப்பில் tamil கூறும் நல்லுலகின் ரசிக மக்களை பார்வையாளர்களாக்கி திரையரங்குகளுக்கு அவர்களை அழைத்து வந்து அமர வைத்து தங்களது கருத்துக்களையும் சிந்தனைகளையும் ஒரு தீவிரமான முறையில் பரப்பியதையும் பார்த்தோம். குறிப்பாக அக்காலத்திய திரைப்படங்களின் கதைகளும் பாடல்களும் மக்கள் மனதில் ஒரு பெரும் மறுமலர்ச்சியை உண்டாக்கியது. இந்த நேரத்தில் அக்காலத்திய கவர்ச்சி கன்னி என்று பாராட்டப்பட்ட நாட்டியமும் வில்லி குணச்சித்திரமும் சேர்ந்த டி ஆர் ராஜகுமாரி அவர்களின் சகோதரரான டி ஆர் ராமண்ணா அவர்கள் எப்படியாவது எம்ஜிஆரையும் சிவாஜி கணேசனையும் ஒரு திரைப்படத்தில் நடிக்க வைப்பது என்று முடிவெடுத்து அதற்கான வேலைகளில் இறங்கினார். இரண்டு துருவங்களை ஒன்றிணைப்பது அக்காலத்தில் மிகுந்த வெற்றியை தரும் என்று அவர் நம்பினார். கூண்டுக்கிளி என்கிற படம் வி பி சிந்தன் என்கிற கம்யூனிஸ்ட் தோழரால் எழுதப்பட்ட கதை. கதையின்படி சிவாஜி கணேசன் கதாநாயகன், எம்ஜிஆர் படத்தில் வில்லன். இதில் நடிப்பதால் உங்களது கதாநாயக அந்தஸ்து பாதிக்கப்படாதா என்று எம்ஜிஆரை கேட்டபோது, இல்லை இல்லை, சிவாஜி கணேசனுடன் நடிப்பது எனக்கு மிகுந்த விருப்பமாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அப்பொழுது மிகப்பெரிய கதாநாயகன் அந்தஸ்தை பெற்றிராத புரட்சித் தலைவர் கூண்டுக்கிளி படத்தில் நடிப்பதற்கு தனக்கு ஒரு ரூபாய் சம்பளம் கொடுத்தால் போதும் என்று டி ஆர் ராமண்ணா அவர்களிடம் சொல்கிறார். ஆனால் டி ஆர் ராமண்ணா எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் ஒரே அளவான இருபத்தி ஐயாயிரம் சம்பளத்தை படத்தின் இறுதியில் கொடுத்து விடுகிறார். அது ஒரு புறம் இருக்க, படத்தின் கதைப்படி எம்ஜிஆர் சிறைக்கு சென்றுவிட அவரது நண்பரான சிவாஜி கணேசன் தனிமையில் இருக்கும் எம்ஜிஆரின் மனைவியை கெடுக்க முயல்வதாக காட்சி. அதற்கு பிறகு சிறையை விட்டு வெளியே வந்த எம்ஜிஆரின் மனைவியான சரோஜா, இப்படியாக உங்களது நண்பனான சிவாஜி கணேசன் நான் தனிமையில் இருக்கும் பொழுது என்னை கெடுக்க முயன்றார் என்று சொல்ல மிக பரபரப்பான சூழலில் அன்றைய காட்சி எடுக்கப்பட இருந்தது. பொதுவாக பட ஷூட்டிங் நேரங்களில் எம்ஜிஆர் மிக அதிகாலையில் வந்துவிடுவார். அப்படியான நாள் ஒன்றில் சிவாஜி கணேசன் தாமதமாக, மிக தாமதமாக எம்ஜிஆரை காக்க வைத்து வருகிறார்.
சிவாஜி கணேசன் வேண்டுமென்று தான் இப்படி செய்கிறார் என எம்ஜிஆருக்கு மிகுந்த கோபம். கதைப்படி தன் மனைவியை கெடுக்க வந்த தனது நண்பனை கழுத்தை பிடித்து ஏன் அப்படி செய்தாய், உன்னை போன்ற நண்பர்களை நம்பித்தானே நான் சிறைக்கு சென்றேன் என எம்ஜிஆர் முரட்டுத்தனமாக கழுத்தை நெருக்க வேண்டும். காட்சி டேக் ஓவராக சிவாஜி கணேசன் கழுத்தை பிடித்து எம்ஜிஆர் ஆவேசமாக நெருக்குகிறார். சிவாஜி கணேசனின் கண்கள் வெளியே பிதுங்குகிறது. உண்மையில் எம்ஜிஆர் தன்னை கொல்லத்தான் முயற்சி பண்ணுகிறாரோ என்று சிவாஜி சந்தேகப்பட எம்ஜிஆர் தன் பிடியை விடாமல் நெருக்க காட்சி பிரமாதமாக ஓகே ஆன பின்பும் இருவரும் முரட்டுத்தனமாக நெருக்கிக் கொண்டு விலகாமல் சண்டையிட்டு கிடக்கிறார்கள். ஏதோ விபரீதமாக போய்க் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த ராமண்ணா ஊழியர்களை வைத்து அவர்கள் இருவரையும் பிரித்து விடுகிறார். இருவரும் எழுந்து கொள்ள என்ன ஏதும் பிரச்சனையா என்று ராமண்ணா கேட்க, இல்லை, காட்சி நன்றாக வரவேண்டும் என்பதற்காகத்தான் இயல்பாக நடித்தோம் என்று எம்ஜிஆர் கூற, சிவாஜி கணேசனும் ஆமாம் ஆமாம், காட்சி நன்றாக வரவேண்டும் என்பதற்காகத்தான் நானும் ஒத்துழைத்தேன் என்று ஒரு சேர கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் இருவருக்குள்ளும் இருந்த பிரச்சனைகள் அந்த படத்தில் வெளிப்பட்டது என்பதுதான் உண்மை. அதை அறிந்து கொண்ட டி ஆர் ராமண்ணா, இவர்கள் இரண்டு பேரும் எப்பேற்பட்ட நடிகர் திலகங்கள் என்று அன்று நான் புரிந்து கொண்டேன் என்று ஒரு நேர்காணலில் சொல்கிறார். கூண்டுக்கிளி படம் வெற்றிகரமாக ஓடியது. ஆனால் எம்ஜிஆர் சிவாஜி என்கிற ரசிகர் பிரிவினையும் அப்போதுதான் ஏற்பட்டது. எம்ஜிஆரின் மனைவியை எப்படி சிவாஜி கணேசன் தொடலாம் என்கிற வகையில் திரையின் மீது மக்கள் செருப்புகளை வீசினார்கள். துரதிருஷ்டவசமாக டி ஆர் ராமண்ணா தன் மனைவியான சரோஜாவை அப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க வைத்திருந்தார். படம் மறுசுற்றில் வெற்றிகரமாக ஓடியிருக்க வேண்டும் எனில் அன்று பிரபலமாக இருந்த சாவித்ரி, பத்மினி போன்ற முன்னணி கதாநாயகிகளை பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்கிற மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதன் பிறகே எம்ஜிஆர் சிவாஜி என்கிற பிரிவினை கடைசி வரை இருவேறு ரசிகர்களால் காப்பாற்றப்பட்டது. இக்காலத்தில் ரஜினி, கமல் எல்லாம் சேர்ந்து நடித்தாலும் கூட அவையெல்லாம் இந்த கூண்டுக்கிளி படத்தின் பின்விளைவுகள்தான் என்றும் சொல்லலாம். தொடர்ந்து பயணிப்போம். எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.